நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. நமக்கு முன்னாடி வாழ்ந்த நிறைய மன்னர்கள் வந்து பல நீர்நிலைகளை வந்து உருவாக்கியிருந்தாங்க. உருவாக்குனதோட மட்டும் இல்லாமல் அந்த நீர்நிலைகளை பாதுகாக்கவும் செஞ்சாங்க. அப்படி அவங்க உருவாக்கி பாதுகாத்த பல நீர்நிலைகள் இன்றளவும் நமக்கு வந்து பயன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நீர்நிலையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டத்தில் இருக்க மலையடிக்குறிச்சி, அங்கே இருக்க இந்த நல்ல தண்ணி கிணறை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிணறு வெட்டப்பட்டு கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கிணறு வந்து பாண்டிய மன்னனான சடையவர்மன் சுந்தரபாண்டியன் அவனுடைய பன்னிரெண்டாம் ஆட்சி காலத்தில், அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலாவது வருஷம் இந்த கிணறு வந்து வெட்டப்பட்டிருக்கு. இந்த கிணறை வெட்டினவர் வந்து திருவெண்காடுடைய தமிழத்தரையன் அப்படிங்கிறவர் தான் இந்த கிணறை வந்து வெட்டியிருக்காரு. இதுக்கான கல்வெட்டு அந்த கிணறுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ அந்த கல்வெட்டு வந்து கொஞ்சம் மண் வந்து மூடி இருக்குது. அந்த கல்வெட்டு மூலமாக நமக்கு இந்த செய்தி வந்து வெளிவருது. இந்த கிணறு வந்து மக்களுடைய குடிநீர் தேவைக்காக எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வெட்டப்பட்டிருந்தாலும் இன்றளவும் அந்த பகுதி மக்களுடைய குடிநீர் தேவைக்காக இந்த கிணறு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னதான் ஊரில் வந்து தண்ணி வந்தாலும், பைப்பில் தண்ணி வந்தாலும் அதை வந்து புழங்குறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர்த்து சமைக்கிறதுக்கும் குடிநீருக்கும் இந்த கிணத்துலேருந்து தான் டெய்லி காலைல வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இந்த கிணத்துக்கு தண்ணி எடுக்க வரும்போது அவங்க வந்து செருப்பை கிணத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே தங்களுடைய காலணிகளை விட்டுட்டு வந்துடுவாங்க. அது வந்து இந்த கிணறுக்கும் இந்த தண்ணீருக்கும் அவங்க கொடுக்குற மரியாதையாக பார்க்கப்படுது. முன்னாடி இந்த கிணறுல வந்து படிக்கட்டு இருந்ததாகவும், ஆனால் அது இருந்ததுனால நிறைய சில பேர் வந்து அந்த கிணறு அசுத்தம் செஞ்சாங்க அப்படிங்கிற காரணத்தினால அந்த படிகளை அகற்றிட்டு இப்போ அந்த சைடு ஃபுல்லாக கருங்கல்லை வச்சு கட்டிட்டதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிணறுக்கு மேலே வந்து சுற்றி அந்த இரும்பு கம்பியால் அந்த வலை மாதிரி அடிக்கப்பட்டு அதில் ஒரு பூட்டும் வந்து போடப்பட்டிருக்கு. அதாவது தண்ணி எடுக்கிற நேரம் போக இந்த கிணறை வந்து பூட்டி வைக்கிற மாதிரியான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு. எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்தில் திருவெண்காடுடையானான தமிழத்தரையன் அவரால் வெட்டப்பட்ட இந்த கிணறு வந்து இன்றளவும் பயன்பாட்டில் இருந்துக்கிட்டே வருது. இதன் மூலமாக பண்டைய தமிழர்கள் வந்து நீர் மேலாண்மைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெள்ள தெளிவாக இதனால் புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இந்த கிணறுக்கு பக்கத்தில் மலைக்கு கொஞ்சம் மேலே வந்து பாண்டியர் காலத்து குடைவரை கோயில் ஒன்றும் இருக்குது. உங்களுக்கு மலையடிக்குறிச்சி போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் கட்டாயம் இந்த கிணற்று தண்ணியை வந்து குடிச்சு பாருங்கள். உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம எப்போவும் சாதாரண நார்மலாக நம்ம குடிக்கிற தண்ணிக்கும் இந்த கிணற்று தண்ணிக்கும் உள்ள அந்த வித்தியாசம் வந்து உங்களுக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடியும் உங்களால்.